நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, சிக்ஸ் பேக்கு எயிட் பேக்கு எத்தனை.
சாவோட விளிம்பு வர போயிட்டு வந்திருக்கேன்னு பேசின ரோபோசங்கர் மீண்டு வந்தவரை விடாத துயரம். கெட்ட பழக்கத்தால உடல்நலம் பாதிக்கப்பட்டு சாவோட விளிம்பு வர போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறதா கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் ரோபோசங்கர் அவர்கள் பேசியிருந்தார். உடல்நலம் மறுபடியும் தேறி படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வந்த ரோபோசங்கர் அவர்களுடைய திடீர் மறைவு அவருடைய ரசிகர்களை பயங்கர சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. ரோபோசங்கர் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா சிகிச்சைகள் மூலியமாக மீண்டு வந்த அவர் பழையபடி படங்களில் நடிக்க ஆரம்பிச்சார். முன்னாடி போலவே உடல்நலமும் தேறினாரு. ஆனால் கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி படப்பிடிப்பப்போ மயங்க விழுந்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனில்லாமல் நேற்று உயிரிழந்தார். ரோபோசங்கர் அவர்களுடைய மறைவு திரையுலகினரை பயங்கரமான அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது. இந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாசத்துல நடிகர் ரோபோசங்கர் அவர்கள் ஒரு இன்டர்வியூல இது குறித்து பேசும்போது, அஞ்சு மாசம் படுத்த படுக்கையா சாவோட விளிம்புக்கே போயிட்டு வந்துட்டேன். அதுக்கு காரணம் என்கிட்ட இருந்த ஒரு சில கெட்ட பழக்கங்கள் தான். அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன். எனவே தான் உங்கள் முன்னாடி நான் ஒரு உதாரணமாக இப்போ வந்து நிற்கிறேன். தற்கொலை செஞ்சு கொள்கிற அளவுக்கு கூட நான் போயிட்டேன். வாழ்க்கையே வெறுத்து அந்த பழக்கமே இல்லாமல் இருக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில நடுராத்திரியில் எழுந்து கிறுக்குத்தனமாக தெரிய ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் தான் நக்கீரன் கோபால் சார் கரெக்டாக என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனார். மருத்துவர்களினுடைய சரியான ஆலோசனையும் நண்பர்களினுடைய பிரார்த்தனையும் சேர்ந்து தான் இன்றைக்கி நான் இந்த இடத்துல நிற்கிறேன். இப்போது எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், தினமும் உடற்பயிற்சி பண்ணுறேன், ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்றேன். உடல்நல பாதிப்பிலிருந்து மீண்டு வந்த ரோபோசங்கர் மகள் இந்திரஜாவினுடைய திருமணத்தை ஊரே வியக்கிற அளவுக்கு பயங்கர கிராண்டாக நடத்தி முடித்தார். சமீபத்தில் இந்திரஜாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. பேரனோட கொஞ்சி விளையாடுறதுன்னு சொல்லி இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த ரோபோசங்கர் மறுபடியும் திரைப்படங்களையும் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில தான் இப்போ மறுபடியும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. கண்டிப்பாக தன்னோட குடும்பத்தோட ரொம்பவே அழகான ஒரு அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்டின ஒரு நபராக ரோபோசங்கர் இருந்தார். இன்றைக்கி அவர் இல்லாமல் அவருடைய குடும்பத்தினர் எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. நடிகர் ரோபோசங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.